இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நமக்கான மன வலிமை, நமக்கான உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை கிடைக்கும். எந்த சூழ்நிலையும் நமக்கு கையாளக்கூடிய தன்மை ரெண்டு விஷயங்களால் வரும். ஒன்று வந்து மனதிடம் வேணும், மன வலிமை வேணும். இன்னொன்று உணர்ச்சிகளை காமிச்சிடக்கூடாது, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும். இந்த ரெண்டு விஷயமும் நமக்கு கிடைக்கும் இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணும்போது. அதில் முதல் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா பொறுமை. இந்த பொறுமை வந்து நமக்கு மன வலிமையை கொடுக்கும், மன திடத்தை நமக்கு கொடுக்கும். இதுக்கு உதாரணங்கள் வந்து பல உதாரணங்கள் வந்து அரசியல் துறையில் இருக்குது, சினிமா துறையில் இருக்குது, வரலாற்றுல இருக்குது, உலக தலைவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. பட் நான் எடுத்துக்க விரும்புறது ரொம்ப எளிமையாக நமக்கு புரியும். இன்னும் வீடியோக்கெல்லாம் இருக்கு, நீங்கள் பார்க்கலாம். பொறுமைக்கு உதாரணம் வந்து இவர் தான். நான் கிரிக்கெட் அதெல்லாம் சொல்ல விரும்புறது ராகுல் டிராவிட் அவர்கள் சொல்ல விரும்புகிறேன். பொறுமைக்கு ராகுல் டிராவிட் மனுஷன் அசர வைக்க முடியாது. எதிர்த்தாமல் விக்கெட் போயிட்டு இருந்தாலும் கவலையே பட மாட்டார். பல டெஸ்ட் மேட்சுகளை நம்ம வந்து வின் பண்ணியிருக்கிறோம் ராகுல் டிராவிடால. பல டெஸ்ட் மேட்சுகளை ட்ரா பண்ணியிருக்கிறோம். பல டெஸ்ட் மேட்சுகளை இன்னிங்ஸ் டிஃபீட்டை தடுத்துருக்கிறோம் நம்ம அவரோட பொறுமையால். மனுஷன் அசராமல் ஒரு நாள் ரெண்டு நாள் பாலை தடுத்து நின்று விளாடுவாப்புல. அதனால தான் the great wall of Indian cricket நம்ம அவர் சொல்கிறோம். நம்ம ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 40 பால் 0 ரன் அவர் தடுத்து நிறுத்துறதான் வேலை. இன்னொரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சோயப் அக்தர் பாகிஸ்தானோட மனுஷன் ஓடி வந்து 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் பவுலிங் போடுவாப்புல. அந்த பாலை தடுத்து நிறுத்தி பாலு கீழே காலு கீழே அப்படி உட்காந்துரும். பால் எங்கேயும் போகாது, சுத்த கூட செய்யாது, அப்படியே உட்காந்துருவோம். இந்த நாயை தட்டி கொடுத்து உட்காந்தோம்னா நாய் அப்படி பக்கத்துலயோ மடியிலயோ படுத்துக்கும். அந்த மாதிரி பால் படுக்கும் ராகுல் டிராவிடுக்கு. அப்படிப்பட்ட ஒரு பொறுமையா எவனை பத்தி கவலைப்பட மாட்டார். அந்த வீடியோ கீழே ஒரு கமெண்ட் இருக்கும், அந்த சோயப் அக்தர் வீடியோ கீழே, மவனே அவர் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவர்கிட்ட மாட்டிட்டீங்கன்னு ஒரு கமெண்ட் இருக்கும் அதுல. அந்த மாதிரி இறைவன் உங்களுக்கு கடவுள் பிரச்சனை கொடுக்கும்போது நினைக்கணும், அவன் நம்மகிட்ட மாட்டல, நம்ம தான் அவன்கிட்ட மாட்டியிருக்கோமோ அப்படின்னு கடவுளுக்கு நினைக்கணும். அந்த அளவுக்கு பொறுமையா நீங்க ஹேண்டில் பண்ணீங்கன்னா எந்த சூழ்நிலையும் கையாளலாம், மன வலிமை கிடைக்கும். ரெண்டாவது அமைதி. அமைதியால் நமக்கு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வரும். இதை வந்து நான் கிரிக்கெட்லாம் சொல்ல விரும்புறேன். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சவர் தான் நம்ம தலை தோனி. உணர்ச்சிகளை வந்து காமிக்கவே மாட்டார். ஜெயிச்சாலும் பெருசா உணர்ச்சி காமிக்க மாட்டார், தோத்தாலும் தலையை தொங்க போட மாட்டார். ஜெயிச்சா அதிகபட்சம் சிரிப்பார், கையை தூக்குவார், அவ்வளவுதான் மேக்சிமம், அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒன்றும் ஆட்டம் பாட்டம்லாம் இருக்காது. ஸோ உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை அமைதியா இருக்குது. எந்த சந்தர்ப்பத்திலையும் தன்னோட டெம்பர்மெண்ட்டை லூஸ் பண்ணாமல் அந்த அமைதியை வச்சுக்கிறது மனசை வந்து பல வெற்றிகளை அவர் பார்த்தது காரணம் அந்த அமைதி. அமைதியின் மூலமாக தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தினார். பொறுமையின் மூலமாக மன வலிமை உங்களுக்கு கிடைக்கும். அமைதியா இருப்பதன் மூலமாக உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியும். இந்த ரெண்டு தன்மையும் இருந்தால் எந்த சூழ்நிலையும் நீங்கள் சமாளிக்கலாம். நல்ல சிந்தனைகளை விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.